திருப்பூர் மூலனூர் அருகே JWS காத்தாடி நிறுவனம் சாலையின் இரு புறங்களிலும் உயர் மின் கம்பங்கள் அமைக்க விவசாயிகள் எதிர்ப்பு. 100 பனை மரங்களை வெட்டிய JWS காத்தாடி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம். மண்ணில் புதைத்து கேபிள்களை கொண்டு செல்ல வேண்டும் என விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா மூலனூர் கிளங்குண்டல் அருகே உள்ள பாப்பாயபாளையம் கிராமத்தில் JWS தனியார் நிறுவனம் மின்சாரம் கொண்டு செல்ல உயர்மின் கம்பங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதில் ஏற்கனவே ஏராளமான உயர்மின் கம்பங்கள் அமைக்கப்பட்டு பணிகள் முடிவடைந்த நிலையில் தற்போது கிளங்குண்டல் பகுதியில் சாலையின் இரு புறங்களிலும் உள்ள பனைமரம் மற்றும் வேப்பமரம், புளியமரம் போன்ற மரங்களை வெட்டியும் பொதுமக்கள் பயன்படுத்தும் சுடுகாட்டை ஆக்கிரமித்தும் சாலையின் இரு புறங்களிலும் மின் கம்பங்களை அமைக்கும் பணிகள் மேற்கொண்டனர். இந்த மின் கம்பங்கள் அமைக்கும் பணிக்கு ஏற்கனவே விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது தொடர் மின் கம்பங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் கிளங்குண்டல் பகுதியில் ஒன்று திரண்டு 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயர் மின் கம்பங்கள் அமைக்க கடும் எதிர்ப்பு தெரிவித்து JWS நிறுவனத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவரை தறிக்கையில் மேலும் பலமுறை வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சி தலைவர் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்தும் பல மனுக்கள் கொடுத்தும் பல போராட்டங்கள் செய்தும் விவசாயிகளின் கோரிக்கைகளை அதிகாரிகள் ஏற்கவில்லை. கிளங்குண்டல் பகுதியில் அமைந்து வரும் மின் கம்பங்கள் சாலையின் இருபுறங்களிலும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சாலைகளிலும் மின் கம்பங்களை அமைத்து வருகின்றது. 33 kV மின்திறன் கொண்ட மின் கம்பங்களை அமைக்கும் போது சாலையில் பேருந்து மற்றும் வாகனங்கள் செல்வதற்கு போதிய இடைவெளியின்றி அமைத்து வருகின்றனர். கிராமமே பசுமை ஊராட்சி என பெயர் பெற்றது. ஆங்காங்கே மரங்களை வைத்து போர்டுகள் வைத்துள்ளனர். ஆனால் JWS நிறுவனம் தற்போது வேலை செய்யும் பொழுது அனைத்து மரங்களையும் வெட்டி சாய்த்து உள்ளனர். தமிழ்நாட்டின் அடையாளமாக உள்ள 100க்கும் மேற்பட்ட பனை மரங்களை வெட்டி உள்ளனர். தமிழக அரசு பனை மரங்களை வெட்டினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இந்த நிலையில் மின்கம்பங்கள் அமைப்பதற்காக பனை மரங்களை வெட்டப்படுகின்றன. விவசாயிகள் காத்தாடி மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கு எதிராக செயல்படவில்லை. அதே நேரத்தில் சாலையின் இரு புறங்களிலும் தனியார் மின்கம்பங்கள் அமைக்கப்பட்டால் நாளை விவசாயியின் விளைநிலங்களுக்கு மின்கம்பங்கள் அமைக்க முடியாது. மேலும் அதே பகுதியில் ஆடுகள் மாடுகள் மேய்வதால் மின் கம்பங்களில் இருந்து வரும் கதிர்வீச்சுகளால் பாதிப்படைந்து மாடுகள் சினை பிடிக்காது, கோழிகள் இறந்துவிடும், மரங்கள் காய்ந்துவிடும், முற்றிலும் விவசாயமே அழிந்து பாலைவனமாக மாறிவிடும். எனவே JWS தனியார் காத்தாடி நிறுவனம் உயர்மின் கோபுரங்கள் அமைப்பதை கைவிட்டு புதைவழி கேபிள் வழியில் நெடுஞ்சாலை வழியாக கொண்டு செல்ல வேண்டும் என்று விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றோம் என இவ்வாறு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில செயலாளர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளாங்குண்டல் கிராமத்தில் JSWங்கிற தனியார் காற்றாலை நிறுவனம் கிராம சாலை ஓரங்களிலும் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்திலும் மின்கம்பங்களை அமைத்து வருகிறது. 33 kV மின்திறன் உள்ளது அந்த கிராம மின்கம்பங்கள். அந்த மின்பாதை அமைக்கும் போது சாலைக்கு போதிய இடைவெளி இல்லாமல் அமைக்கிறாங்க. அதே மாதிரி சாலையோரத்தில் இந்த கிராமமே வந்து பசுமை ஊராட்சின்னு சொல்லி அங்கங்கே போர்டு வச்சிருக்காங்க, எல்லாம் நிறைய மரங்களை நட்டு வச்சிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த JSW நிறுவனத்தோட ஆட்கள் வேலை செய்கிற போது அத்தனை மரங்களையும் வெட்டி போட்டாங்க. நெடுஞ்சாலைத்துறை இடத்துலையும் வெட்டியிருக்காங்க, கிராம சாலையில் இருக்கிற அத்தனை மரங்களும் வெட்டியாச்சு. இதில் இன்னொன்று முக்கியமாக என்னன்னா, தமிழ்நாட்டின் மரமான பனை மரங்களை நிறைய வெட்டி போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசே வந்து பனை மரங்களை வெட்டினா கடுமையான தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பூரா ரோட்டோரத்தில் பூராமே பனை மரங்கள் தான் நிறைய இருக்குது. அத்தனை மரங்களையும் வெட்டி போட்டிருக்காங்க. இது மிக கண்டிக்கத்தக்கது. இந்த திட்டத்துக்கு எதிராக நாங்கள் விவசாயிகளை நாங்கள் போராடலை. அதாவது அரசாங்கம் வந்து ரினியூவபிள் எனர்ஜி அடிப்படையில் காற்றாலையிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணணும்னு ஒரு பாலிசி முடிவு எடுத்திருக்குது. ஆனால் அந்த பாலிசி முடிவு வந்து நல்லதுதான். ஆனால் இந்த மின் பாதை வந்து சாலை ஓரங்களில் கொண்டு போகிறாங்க. இப்போ இது வந்து நாளைக்கு வந்து விவசாயிகள் தங்களுக்கான சொந்த தேவைக்கான மின் கம்பங்களை அமைக்க முடியாது. அதுக்கு கீழே மின்சார வாரியம் வந்து அதுக்கு கீழே மின்பாதை அமைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் இருக்கிற அத்தனை மரங்களையும் வெட்டியாச்சு. இப்போ பசுமைங்கிறது வந்து இன்னைக்கு சாலையோரத்தில் மட்டும்தான் இருக்குது. அந்த சாலையோரத்தில் இருக்கிற மரங்களையும் வெட்டியாச்சுன்னா இந்த கிராமமே ஒரு பாழ்பட்ட நிலைக்கு ஆளாகிரும். அதனால இந்த திட்டத்தை வந்து இந்த மின்கம்பங்கள் அமைக்கிறதை தவிர்த்துட்டு கேபிள் மூலமா கொண்டு போகலாம். கேபிள் மூலமா கொண்டு போறதுங்கிறது சாத்தியமான விஷயம்தான். அது ஒன்றும் சாத்தியம் இல்லாத விஷயமெல்லாம் இல்லை. கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். ஆனால் நீண்ட நீண்ட கால திட்டம். அதனால வந்து நாங்கள் இந்த மின்பாதை திட்டத்தை கேபிள் வழியாக கொண்டு போகணுங்கிறத கோரிக்கையாக வச்சு இந்த மின்பாதைகளை எல்லாம் அகற்றணுங்கிறத கோரிக்கையாக வச்சு இன்னைக்கிலிருந்து காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த காத்திருப்பு போராட்டம் இந்த மின்பாதைகள் அகற்றப்படும் வரை தொடரும். இதற்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலைன்னா அடுத்த வட்டம் விவசாயிகளோட கலந்து ஆலோசிச்சுட்டு அரசு அலுவலகங்களில் குடியேறுவதா என்னங்கிறத முடிவு பண்ணிட்டு சொல்றோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளாங்குண்டல் கிராமத்தில் JSW நிறுவனமான தனியார் நிறுவனம் மின் பாதைகளை அமைப்பதற்காக இந்த கிராமங்களை உள்ள அனைத்து சாலைகளிலும் நெடுஞ்சாலைகளிலும் அத்துமீறி சட்டத்திற்கு புறம்பாக அவர்கள் கொடுத்த அனுமதியை மீறி சில இடங்களில் சாலை ஓரமாகவே கம்பங்களை அமைத்துள்ளார்கள். மற்றும் கிராம சாலைகளில் மரங்களை நட்டு நாங்கள் பொதுமக்களெல்லாம் மரங்களை வளர்த்து கொண்டு வருகிறோம். இருந்தாலும் அதை அப்புறப்படுத்திவிட்டு மின் பாதைகளை அமைக்கிறார்கள். இதை நாங்கள் தட்டி கேட்கும் பொழுது எங்களை காவல்துறையை வைத்து மிரட்டுவதாக கூறுகிறார்கள். எங்கள் மீது வழக்கு தொடர்பாகவும் கூறுகிறார்கள். ஆகவே இன்று இந்த போராட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக அறிவித்ததன் மூலம் பொதுமக்களும் இங்குள்ள விவசாயிகளும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறோம். எங்களுக்கு இந்த கிராமப்புற சாலைகளில் இந்த மின்கம்பங்கள் அகற்ற வேண்டும் என்பதும் நீர்நிலைகளில் உள்ள மின் பாதைகளை அகற்ற வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையாகும்.
சண்முகம்.
வேலைக்கு வச்சிருக்கிற ஆளுங்க எல்லாம் எந்த நேரமும் நாங்கள் லேடிஸ் எல்லாம் தோட்டத்துல குடியிருக்கிறோம்ல, எந்த நேரம் குடிச்சிட்டு ரோட்ல போறது வாரது எந்த நேரம் எந்த நேரம்னு இல்லை, மத்தியானம்னு இல்லை, நைட்டுன்னு இல்லை, ரோடு வீடு எல்லாம் நாங்கள் வந்து காலையில வந்து பார்த்தோம்னா கேட்டுக்கு முன்னாடி பூரா பாட்டல் உடச்சி நாசக்கேடு. நாங்கள் எப்படி லேடிஸ் எல்லாம் ஒத்தையில இருக்கிறது? எல்லா நேரம் ஆம்பளையும் துணைக்கிருப்பாங்களா? இல்லை இல்லை. பகல்லையும் குடிச்சிட்டு போறானுங்க, ஒரே ரவுசு சேட்டை. அது எல்லாம் எதுக்கு இருக்கிறவங்களுக்கு கோவத்தினியத்துக்கா? வேண்டாமே. அவங்களால பெரிய பிரச்சனை. பொம்பளைகளை எப்படி இருக்கிறது? வந்து காலையில வந்தா முதல்ல அந்த பாட்டெல்லாம் எடுத்துட்டு தான் வேற வேலை. ரோட்ல இங்கிருந்து பாருங்க, நீங்க வேணும்னாலும் இங்க இருந்து அங்க வரைக்கும் அவங்களெல்லாம் ஒரு ஒருத்தர் கொண்டாந்து குடி வச்சிருக்கிறாங்க. முதல்ல அவியல் என்னன்னு கேளுங்க. குடி ஒரு ஒரு பக்கம் 10 பேர் 20 பேர்னு ஒரு ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. அவி வாடகைக்காக. வாடகை வாங்கிட்டு வேண்டாம்னு சொல்ல, அடுத்த கோவத்தினியும் இல்லாத வாடகை வாங்கணும்ல.
அந்த மின் இணைப்பு வந்தால் உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு?
மின் இணைப்பு சொல்லுங்க நீங்க.
அதுவும் எங்களுக்கு பிரச்சனை தான். ரோட்ல எங்க பார்த்தாலும் கம்பம் எட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு வண்டி வளம் போக முடியாது. எல்லாம் ஆடு மாடு நாங்க மேய்க்கிறோம். நாங்க ரோட்ல ஆடு மாடு பகுதி நேரம் மேய்க்கிறவங்க. அதெல்லாம் என்ன பண்றது?
சொந்த தேவை கரண்ட் வாங்க முடியாது.
சரி, கரண்ட் வாங்க.
மரம் பூரா நாங்க 100 நாள் வேலையில எங்களுக்கு வேலையை அதுதான் கொடுக்குறாங்க. நாங்க தான் போய் மரம் வெட்டுறோம். நாங்க காலையில எந்திரிச்சு பார்க்கல அந்த மரத்தை பூரா எடுத்துடுறாங்க. அது என்ன பிரயோஜனத்துக்கு வேலை செய்யறாங்க?
நம்ம மரம்.